அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது குரு பகவான் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் வக்ரநிலையில சஞ்சாரம் செய்வாரு அதுவே தமிழ் மாதப்படி புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறாரு சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் ராசியில வக்ர ஆவார் இந்த குரு வக்ரம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத டீடைலா பாக்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பகலுக்கு இருக்க

உத்தியோகம் மேலும் வாழ்க்கை துணை நண்பர்கள் கூட்டு தொழில் இது சார்ந்த வகையிலும் விரைவு செலவுகள் அதிகபட்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மோஸ்ட்லி சஞ்சாரம் செய்யறது சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் ஃபேமிலியில சுப விஷயங்கள் நடந்திருக்கும் ஏதாச்சும் புதிய முயற்சிகள் அதிகமா எடுத்திருப்பீங்க இது சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் அதிகமா இருந்திருக்கும் ஆனா இப்ப குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல ஆகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது பொதுவாக குரு பகவான் நேர்கதியில சஞ்சாரம் செய்யும் பொழுது நமக்கு பயன்படக்கூடிய ஒரு அத்தியாவசியமான செலவுகள் செலவுகளை அதிகமாக நம்ம மேற்கொண்டிருப்போம் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுகளை அதிகமாக மேற்கொண்டிருப்போம் ஆனா வக்ரம் ஆகும்போது போது சற்றை பாதகமான செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதாவது சம்பந்தமே இல்லாத விரைவு செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம் எனவே பனிரெண்டாம் இடத்துல குரு வக்ரம் ஆகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்ல எனவே பனிரெண்டாம் இடம் சற்றே பலம் இழந்த மாதிரி செயல்படும் இந்த காலகட்டத்தில் அதாவது அக்டோபர் எட்டுல இருந்து பிப்ரவரி நான்கு வரைக்கும் பனிரெண்டாம் இடம் சற்றே பலம் இழந்து செயல்படும் அதுலயும் மெயினா பார்த்தோம்னாக்கா குரு பகவான் மூன்று முக்கியமான இடங்களை பார்ப்பார் அதாவது நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார்

காலகட்டத்தை பொறுத்தளவுல விரயஸ்தானம் நான்காம் ஸ்தானம் ஆறாம் ஸ்தானம் அஷ்டமஸ்தானம் இந்த நான்கு முக்கியமான இடங்கள் குரு பகவானால பலம் இழக்குது அதுலயும் ஆல்ரெடி பார்த்தோம்னா நான்காம் இடத்துல கேது அர்த்தாஷ்டம கேது நடந்துகிட்டு இருக்கு மேலும் சனி பகவான் பாகிய ஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சனி பகவானுடைய பார்வை ஸ்தானத்துல பத்தாம் இடத்துல ராகு பகவான் இப்படி பார்த்தோம்னா கடந்த காலகட்டம் பெரிய அளவுல ஒரு ஃபேவரான பலன்கள் எந்த விஷயத்திலுமே கிடைச்சிருக்காது ஆனா விரயச் விரைச்செலவுகள் மட்டும் சிமிலரா இருந்திருக்கும் அது மோஸ்ட்லி சுப விரைச்செலவுகளா இருந்திருக்கும் அது மட்டும்

தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையிலும் சரி உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையிலும் சரி பெரிய அளவுல ஒரு ஸ்டேபிளான பலன்களை நம்ம சொல்ல முடியல அதுலயும் அர்த்தாசிரம கேது நடந்தாலும் குரு பார்வையில கேது போகமாட்டு இருந்ததுனால எல்லாத்தையும் நம்மளால மேனேஜ் பண்ண முடிஞ்சது எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதை எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன வலிமையை குரு பார்வை நமக்கு கொடுத்துச்சு இப்ப அக்டோபர் எட்டுல இருந்து குரு பார்வையும் சற்றே பலம் இழக்குது எனவே அக்டோபர் எட்டுக்கு பிறகு நம்ம எல்லா விஷயத்திலையும் சற்றே கவனமா இருக்கணும் அதே நவம்பர் பதினைந்து வரைக்கும் பெரிய அளவுல குழப்பம் இல்ல ஏன்னா சனி பகவான் பக்ரத்துல

சார்ந்த வகையில் பெரிய அளவிலான மாற்றங்களையோ பெரிய அளவிலான முயற்சிகளையோ செயல்படுத்த வேண்டாம் எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சு செயல்படுத்துறது நல்லது குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்க மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது ஆல்ரெடி நீங்க ஏதாச்சும் ஒரு தொழில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இருக்கிறத மூவ் ஆன் பண்றது சிறப்பு ஆல்ரெடி வச்சிருக்க தொழிலை விரிவுபடுத்துறேன்னு சொல்லிட்டு அதுல மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டம் இல்லை பத்தாம் அதிபதி விரைய ஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு தோணும் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு தோணும் கடன் வாங்கி நிறைய பேர் கலந்த காலகட்டங்களில் தொழில் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம் எனவே தொழில் சார்ந்த வகையில சிந்தனை அதிகமா போகும் சுய தொழில் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணும் நம்ம நல்லா இன்வெஸ்ட் பண்ணி அதை பெரிய அளவுல ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு வந்திருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினைந்துக்கு மேல உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எதையும் தொடர ஆல்ரெடி இருக்கிறத மூவ் ஆன் பண்றது சிறப்பு குறிப்பா தொழில் ரீதியா மேலும் இந்த காலகட்டத்தில் தொழில ஏதும் மாற்றம் செய்ய வேண்டாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க தொழிலை விட்டுட்டு வேற எதுக்கும் நீங்க ஜம்ப் ஆக வேண்டாம் இருக்கிறதையே நீங்க ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க அதுதான் பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும் அடுத்த உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் உத்தியோக வாய்ப்பு இல்லை உத்தியோகம் சார்ந்த வகையில் நிறைய மன வருத்தம் உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிறைய பணிச்சுமை ரொம்ப ஹெவி டியூட்டி பாக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இதெல்லாமே நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்துகிட்டு இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக நவம்பர் பதினைந்துக்கு மேல இந்த உத்தியோகம் சார்ந்த வகையில் எதையும் மாற்றம் செய்ய வேண்டாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தை விட்டுட்டு வேற ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணலாம்னு இறங்க வேண்டாம் ஜஸ்ட் இப்போதைக்கு இருக்கிறத மூவ் ஆன் பண்ணுறது தான் பெட்ரு மேலும் நவம்பர் பதினைந்துக்கு மேலே பார்த்தோன்னா சனி பகவான் ரீஆக்டிவ் ஆயிடுவாரு லாபஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை பதியும் எனவே நவம்பர் பதினைந்துக்கு மேல பெரிய அளவுல பேவரான ஒரு சுச்சுவேஷன் இல்ல குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில அதனால அதுல கொஞ்சம் நம்ம செயல்படுறது தான் பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும் அவசரப்பட்டு முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம் பொறுமை காத்து எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போட்டு பண்றது இந்த நேரத்தில் நல்ல ஒரு மாற்றமான பலன்களை நமக்கு கொடுக்கும் அடுத்தா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்தில் நான் ரொம்ப வீக்கா பாக்குற விஷயமே பொருளாதாரம் மட்டும்தான் ஏன்னா நீங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்பீங்க அதுக்கு பெரிய தடையா இருக்கக்கூடியது பொருளாதாரமாக தான் இருக்கும் மேலும் இந்த நேரத்தில் ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது ஆகவே வரவுக்கு மீறிய செலவு அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அதுலயும் விரயஸ்தானத்துல குரு வக்ரம் எனவே எதிர்பாராத நிறைய செலவுகள் எல்லாம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோட முன்கூட்டியே எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுலயும் ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த நேரத்துல கடன் சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும் கடன் தொந்தரவு அதிகமா இருக்கும் இதுவே ஒரு பக்கம் உங்களுக்கு பிரஷரா போற மாதிரி இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் இனி வர காலகட்டங்கள்ல கடன் வாங்காம அவாய்ட் பண்றது நல்லது எந்த அளவுக்கு நீங்க உங்களை ஜோன்லேயே வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த அக்டோபர் எட்டுல இருந்து நீங்க சிறப்பான மாற்றத்தை நோக்கி பயணிக்க முடியும் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல கடன் வாங்குறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆல்ரெடி வாங்கின கடன் கட்டி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க மேலும் மேலும் கடன் வாங்க வேண்டாம் ஏன்னா நவம்பர் பதினைந்துக்கு மேல நமக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கு இந்த காலகட்டத்தில் சரியான பொருளாதாரம் வரும்னு சொல்ல முடியல ஏன்னா லாபஸ்தானம் பத்தாம் இடம் விரயஸ்தானம் இப்படி வரிசையா எல்லாமே வீக் ஆகுது அதனால சரியான ஒரு பொருளாதாரம் வரும்னு சொல்ல முடியல அது மட்டும் இல்லாம எதிர்பாராத நிறைய நிறைய செலவுகள் இருக்கும் எனவே இதோட சேர்த்து நீங்க உங்களுடைய கடன் சுமையும் ஏத்திக்க வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு மேலும் நவம்பர் பதினைந்துக்கு மேல யாருக்கும் கடன் உதவி பண்ண வேண்டாம் நீங்க ஏதாச்சும் பொருளாதாரம் கையில வச்சிருக்கீங்கன்னா யாராச்சும் கேக்குறாங்கன்னா அதை டக்குன்னு எடுத்து கொடுத்துடக்கூடாது ஸோ இதுலயே நீங்க ரொம்ப அவேர்னஸா இருந்துக்கணும் எனவே அக்டோபர் எட்டுல இருந்து இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு இப்பவே கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும் அதுக்கான ஒரு சில நடவடிக்கைகள்லாம் இப்பயே வெளிப்பட ஆரம்பிக்கும் அதை கரெக்டா சூதானமா சுதாரிச்சு முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க அடுத்ததா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இரண்டாம் மேடம் பெரிய அளவுல பாதிப்பு அடையல இரண்டாம் இடம் சார்ந்த வகையில் பெருசா எந்த ஒரு குற்றமும் இல்ல அதனால ஃபேமிலி ரிலேட்டடா ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும் ஆனா பொருளாதாரம் சார்ந்த வகையில் ஒரு சில தாழ்வான சூழ்நிலைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே பொருளாதாரத்தால ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஃபேமிலிக்குள்ள இருக்கலாம் அதுதான் கொஞ்சம் மைனஸா பாக்குறேன் எனவே பொருளாதாரத்தை நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஃபேமிலி ரிலேட்டடா அந்த காலகட்டத்தில் ஒரு சிறப்பான மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் குடும்பம் சார்ந்த வகையில் ஒரு விதமான விரைய செலவுகள் இருக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு வாய்ப்பு இருக்கு குறிப்பா இந்த நேரத்தில் நான்காம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் நான்காம் இடத்துல குரு பார்வை பலம் இழந்து நான்காம் இடத்தை ஆதிக்கம் செலுத்துறதுனால இந்த காலகட்டத்தில் தாய் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் அவருடைய மன ஆரோக்கியம் அது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா செயல்படுறது நல்லது தாயாரோட எந்த வாக்குவாதமும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு அரவணைச்சு செயல்படுறது

நவம்பர் இருந்து தந்தை சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் பாகி சனியாக இருந்தாலுமே பொதுவா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தை சார்ந்த வகையில ஏதாச்சும் மன வருத்தங்களை கொடுத்துறாரு எனவே தந்தை சார்ந்த விஷயங்களையும் அவர்கள் கூட பேசுற அந்த விதம் இந்த பேச்சுவார்த்தைகள் இதுல எல்லாம் நிதானமா இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த விஷயத்த மட்டும் நம்ம சரிவர பராமரிச்சாலே போதும் மற்றபடி ஃபேமிலி ரிலேட்டடா பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இல்ல ஏன்னா இரண்டாம் இடம் ஆல்மோஸ்ட் இருக்கு மற்ற இடங்கள் கொஞ்சம் டீஆக்டிவேட் ஆகிறது அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் வந்துட்டு போகலாம் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு அடுத்த திருமண முயற்சி இந்த காலகட்டத்தில் கைகூடி வருமா அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல பொதுவாக பார்த்தோம்னா நமக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார் அவர் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைகிறது நல்லது ஆனால் இப்போ பக்ரமாகறாரு அதை அந்த அளவுக்கு ஃபேவரா நான் பார்க்கல எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவில் நீங்க நவம்பர் பதினைந்துக்குள்ள நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு திருமண முயற்சிகளை ஒரு சில தடை தாமதங்கள் தடுமாற்றங்கள் இயற்கையாக இருக்கும் ஆனால் அதை நினைச்சு நீங்க வருத்தப்படவோ கவலைப்படவோ வேண்டாம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு திருமண முயற்சியில தடை தாமதம் ஏற்படுறது நல்லது எந்த அளவுக்கு தடைப்படுத்தி தாமதப்படுத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு சிறப்புன்னு அர்த்தம் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல நவம்பர் பதினைந்துக்குள்ள முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முடிவுகளையும் குறிப்பா திருமண முயற்சி சார்ந்த வகையில வச்சுக்கிறது நல்லது நவம்பர் பதினைந்துக்கு பிறகு அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல எனவே நவம்பர் பதினைந்து விட்டீங்கன்னா அதன் பிறகு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல முக்கியமான மாற்றங்களும் முக்கியமான நல்ல செய்திகளும் வந்து சேரும் அதனால அதுக்கு இடைப்பட்ட கால காலகட்டங்களில் இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் எந்த ஒரு கவலையும் தயக்கமும் பதட்டமும் வேண்டாம் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்துகிட்டே இருங்க மேலும் விரைய ஸ்தானத்தில் குரு பகவான் ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் தேவையில்லாத தண்ட விரை செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாறாம இருக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலா நீங்க டிராவல் பண்ணுங்க ஜஸ்ட் நீங்க முயற்சி மட்டும் பண்ணுங்க பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம் அது வரைக்கும் நீங்க முயற்சி பண்ணுங்க மிக விரைவில் நல்ல செய்திகள் நிச்சயமாக வந்து சேரும் அடுத்த வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம் விஷயங்களை பொறுத்தளவுல ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல பொதுவாகவே கடந்த கால காலகட்டத்திலேயே வாழ்க்கை துணையால நிறைய விரைச் செலவுகள் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம் அது மோஸ்ட்லி சுப விரை செலவுகளா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இப்போ குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல வக்ரம் ஆகிறாரு எனவே வாழ்க்கை துணையால தேவையில்லாத விரைச் செலவுகள் ஏற்படலாம் மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது அதே போல வாழ்க்கை துணையோட அந்த பொருளாதாரம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம் இதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும் அதே போல அத்தியாவசியமான தேவைகளை முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க மேலும் அத்தியாவசியம் இல்லாத விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க சோ அதுதான் நமக்கு ஒரு பெட்டரான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுக்கும் முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் அக்கறை காட்டிக்கிறது நல்லது அக்கறையோட நடந்துக்கிறது நல்லது ஏன்னா அந்த நேரத்தில் நிறைய பேருக்கு பார்த்தோனாக்கா ஒரு சகிப்பு தன்மை இருக்காது அதிகமாக கோபப்படுவாங்க அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணையை எடுத்தறிந்து பேசுவாங்க இப்படி ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் ஒரு சலிப்பான மனநிலை வந்துட்டு போறது வாய்ப்பு எனவே இதை நீங்க கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொதுவாக குரு பகவான் ஒரு இயற்கை சுபர் அப்படிங்கிறதுனால சூழ்நிலைகள் கையை மீறி போகாது எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோலா இருக்கும் இருந்தாலுமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் இல்லாம கடந்து போறதுக்கு முயற்சி பண்ணணும் எல்லாத்தையும் நம்ம விட்டு கொடுத்து அனசரித்து பொறுமை காத்து போறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தா குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா ஐந்தாம் மேடம் ரொம்ப கிளியரா இருக்கு ஐந்தாம் மேடம் சார்ந்த வகையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்ல இந்த நேரத்துல நான்காம் இடம் ஸ்தானம் ஆறாம் இடம் இந்த இடம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அந்த இடம்லாம் கொஞ்சம் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒரு சில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா அந்த குழந்தை பாக்கியத்தில் தடை தாமதம் உடல் ஆரோக்கியத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிறதுனால ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு நீ உடல் ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கிளியராக இருக்கீங்கன்னா குழந்தை பாகியத்தில் எந்த தடை தாமதமும் இருக்காது எனவே இந்த நேரத்தை பொறுத்த ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா மருத்துவ செலவுகளோட மருத்துவ பரிசோதனைகளோட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாகியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் குறிப்பாக பார்த்தோன்னாக்கா நவம்பர் பதினைந்துக்குள்ள நம்ம நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அதை விட்டோம்னாக்கா பிப்ரவரி நான்காம் தேதி செய்திக்கு நமக்கு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேரும் அது இடைப்பட்ட காலகட்டங்களில் குழந்தை பாக்கியத்தில் தடை தாமதம் ஏற்படுத்தினா அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம் மேக்சிமம் இந்த காலகட்டத்தில் வெளியிடங்களுக்கு அதிகமாக டிராவல் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது இந்த வண்டி வாகனங்கள் அதிகமாக டிராவல் பண்றத பெண்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல டயத்துக்கு சாப்பிடுங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க ஏன்னா இந்த நேரத்தில் நான்காம் இடம் ஆக்டிவேட் ஆகுறதுனால நிறைய மனக்கவலைகள் வந்து நம்ம மனசுல சூழ்ந்துக்கும் அதனால டயத்துக்கு சாப்பிட முடியாது டயத்துக்கு தூங்க முடியாது இதையோ நினைச்சு மனமானது அசை

பெரிய அளவுல குற்றமான பலன்கள் எல்லாம் இல்ல பிள்ளைகளால ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம்லாம் நிச்சயமா உண்டு பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு இந்த நேரத்துல நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பிள்ளைகள் நடந்து கொள்வார்கள் சோ அதெல்லாமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு உங்களால உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சில மன வருத்தங்கள் வந்துட்டு போகலாம் அதுக்கு மட்டும் கொஞ்சம் பாசிபிள் இருக்கு மற்றபடி பிள்ளைகளால பெரிய அளவுல உங்களுக்கு தொந்தரவு இல்லை பிள்ளைகளோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாமே இந்த நேரத்துல கொஞ்சம் நியூட்ரல் ஆயிடும் பிள்ளைகள் உங்க மேல அக்கறை செலுத்த ஆரம்பிப்பாங்க சோ அதெல்லாமே நம்ம ஆல்மோஸ்ட் பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம் அடுத்த மாணவ மாணவிகள் பொறுத்த அளவுல நான்காம் இடம் சற்றே பலம் இழக்குது நான்காம் இடம் அப்படிங்கிற அந்த காரகத்துவங்கள் எல்லாமே கொஞ்சம் வீக் ஆகுது ஏன்னா நான்காம் இடத்துல கேது ஆதிக்கம் இருக்கு குரு பார்வையில கேது இருந்ததுனால இது நாள் வரைக்கும் பெருசா குழப்பம் எதுவும் இல்ல ஆனா கேது பகவான் இப்போ நான்காம் இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா டிராவல் பண்றாரு அர்த்தாஷ்டம கேது பத்தாம் இடத்துல ராகு குருவும் வக்ரம் சோ இந்த காமினேஷன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது கல்வி சார்ந்த வகையில ஒரு சில தடுமாற்றங்கள் மாணவ மாணவிகளுக்கு வந்துட்டு போகலாம் இந்த அர்த்தாஷ்டம கேது காலகட்டங்கள்ல படிப்பு சார்ந்த வகையில் நிறைய மன உளைச்சல் எல்லாம் வந்துட்டு போகலாம் நிறைய இருக்கு இதெல்லாம் நம்ம எப்படி படிக்க போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தங்கள்லாம் வந்துட்டு போகலாம் மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பண்ணி எடுத்துட்டு போறது நல்லது எதையும் நினைச்சு பெருசா அலட்டிக்க வேண்டாம் எதையும் நினைச்சு பெருசா மட்டும் போதும் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் முயற்சி செய்தால் இந்த நேரத்தில் நிச்சயமா வெற்றிகள் உண்டு எதையும் நினைச்சு ரொம்ப யோசிக்கிட்டே உட்கார்ந்தீங்கன்னா அந்த ஸ்டாப் நின்றுடுவீங்க எனவே யோசனையை குறைத்து படிக்கிறது மேல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த வகையில் ஒரு சில தடுமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு கல்வியில் ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமா அந்த நேரத்தில் பொருளாதாரம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அத முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஸ்டேபிள் பண்ணிக்கிறது சிறப்பு அடுத்தது பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் தடை தாமதங்கள் ஏற்படலாம் அப்படி இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களால் ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம் இந்த மூன்று விஷயங்களை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னாக்கா கல்வி சார்ந்த வகையில் பெருசா குழப்பங்களோ தடை தாமதங்களோ இருக்காது இந்த நேரத்தில் படிப்பு மேல இருக்கிற அந்த ஆர்வம் குறையும் பொருளாதாரத்தை நோக்கி சிந்தனை அப்படிங்கிறது பயணிக்க ஆரம்பிக்கும் இதனால நிறைய பேர் வந்து இந்த படிப்பு சார்ந்த வகையில் தவறுதலான முடிவுகள் எடுத்து தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே இந்த அக்டோபர் எட்டுல இருந்து பிப்ரவரி நான்கு வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி நாட்கள் படிப்பு சார்ந்த வகையில் எந்த ஒரு தடை தாமதமும் இல்லாம எந்த ஒரு குழப்பமும் ஏற்படாம உங்களுடைய தெளிவான பாதையில நீங்க மட்டும் பயணிச்சுட்டே இருங்க மேலும் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும் ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல வக்ரம் உங்களுக்கு எது சரியின்படுதோ அதை மட்டும் செய்யுங்க உங்க நண்பர்களுடைய பேச்சை கேட்டுட்டு ஒரு விஷயத்துல இறங்கினீங்கன்னா அது நிச்சயமாக மைனஸ்ல தான் போய் முடியும் அதனால உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செயல்படுத்துங்க மற்றவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு ஒரு விஷயத்த செய்ய வேண்டாம் குறிப்பா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எனவே என்னை பொறுத்த அளவுல இந்த காலகட்டத்தில் மனச்சோர்வு அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டு நல்ல ஒரு ஊக்கத்தோட நூறு சதவீத முயற்சிகளோட நம்ம செயல்பட்டோம்னா படிப்பு சார்ந்த வகையில நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க நல்ல எனர்ஜியா வச்சுக்கிறது ட்ரை பண்ணுங்க எப்போதும் லேசியா ஃபீல் பண்ணாதீங்க நல்ல ஒரு எனர்ஜியான மைண்ட் செட்டோட நீங்க டிராவல் பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும் பைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் பெரிய அளவுல ஃபேவரா இல்ல அஷ்டமஸ்தானம் ஆறாம் இடம் இதெல்லாமே ஆக்டிவேட் ஆகுது நான்காம் இடத்துல கேது எனவே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும் இதுல நம்ம என்ன கொஞ்சம் அட்வான்டேஜா எடுத்துக்கலாம் விரை குரு காலகட்டத்துல மருத்துவ செலவு இயற்கையா இருக்கும் அப்படி விரை குரு காலகட்டத்துல மருத்துவ செலவு ஏற்படுதுன்னா அதை தாராளமா செய்யலாம் அதுலயும் இந்த காலகட்டத்தில் அக்டோபர் எட்டுக்கு பிறகு உடல் ஆரோக்கிய ரீதியாக மருத்துவ செலவுகள் ஏற்படுதுனா அதை தாராளமா செய்யுங்க அதுல நல்ல ரிசல்ட் நிச்சயமா கிடைக்கும் மேலும் கடந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பாதிப்புகள் இருக்குன்னா அதெல்லாமே இப்ப கொஞ்சம் நியூட்ரலைஸ் ஆக ஆரம்பிக்கும் எல்லாமே சரி செய்யப்படும் நான்காம் இடத்துல கேது பகுவான் இருக்கிறதுனால நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும் நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் ஒரு இடத்துல ஸ்டேபிலா இருக்க முடியாது அப்படி ஒரே இடத்துல ஸ்டேபிலா இருந்தாலுமே மன ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்திருக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் குறிப்பாக பார்த்தோனாக்கா நம்மளுடைய இந்த மேல் மார்பு பகுதிகள் கீழ் மார்பு பகுதிகள் இந்த இடங்கள் ஏதாச்சும் வழிகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு அதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது சிறப்பு அதே போல நுரையீரல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும் நிறைய பேருக்கு சளி தொந்தரவு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது அதே போல இடுப்பு முதுகெலும்பு இது சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும் இந்த இடுப்பு முதுகெலும்பு சார்ந்த வகையிலையும் ஒரு சில வழிகள் ஒரு சில குழப்பங்கள் ஏதாச்சும் ஏற்பட்டு நீங்கலாம் அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு அடுத்தது பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த கழிவு நீக்க உறுப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம பாத்துக்கிறது நல்லது அதே போல ஏழாம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால வயிறு சார்ந்த விஷயங்கள கவனமா இருந்துக்கணும் பெண்கள் வந்து இந்த கருப்பை சார்ந்த விஷயங்கள கவனமா இருந்துக்கணும் அடுத்தது சிறுநீரகம் சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும் ஏழாம் அதிபதி விரயத்துல வக்ரம் ஆகுறதுனால ஜீரண உறுப்பு சற்றே பாதிக்கப்படுறது வாய்ப்பு இருக்கு அதனால இந்த உணவு விஷயங்கள ரொம்ப கவனமா இருக்கிறது சிறப்பு ரொம்ப லைட்டான உணவா சாப்பிடுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் டயத்துக்கு சாப்பிடுங்க அளவா சாப்பிடுங்க ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க எளிமையா செரிமான

இந்த கால் மூட்டு பகுதி இதுலயும் ஒரு சிலருக்கு வலிகள் ஏற்பட்டு நீங்கலாம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வகையான காயங்கள் ஏற்பட்டு நீங்கலாம் ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு அது அந்த அளவுக்கு ஃபேவர் பண்றது இல்ல இனி டைமும் அந்த கால் கையில வலிகள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம் மேலும் நான்காம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு விஷயத்தை டக்குன்னு பண்ண முடியாது ஒரு விஷயத்த நினைக்கிறீங்கன்னா அதை தள்ளி தள்ளி போறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு சற்றே சோம்பேறித்தனம் அப்படி இல்லைனாக்கா உடல் ஆரோக்கிய ரீதியா ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இதெல்லாம் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே உணவு முறை உங்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை இதிலெல்லாம் நீங்க கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்துறது உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் மன ஆரோக்கிய ரீதியாகவும் உங்களை வளர்ச்சி அடைய வைக்கும் அதே போல மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க உடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க தினமும் காலையில குளித்துட்டு தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு எதையும் ரொம்ப அதிகமாக யோசிக்காதீங்க மனதை எப்போதும் அமைதியான நிலையிலேயே வச்சுக்கோங்க எதையும் நினைச்சு ரொம்ப கவலைப்பட வேண்டாம் ஏன்னா நம்மளுடைய மன ஆரோக்கியம்தான் எல்லாத்துக்குமே ஆணி இருக்கும் நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்முடைய மனதுல என்ன எண்ணங்கள் ஓடுதோ அதுக்கு தொகுந்தா போலதான் நம்முடைய உடலும் நம்முடைய செயல்பாடுகளும் இருக்கும் அதனால மனதுக்குள்ள நிறைய நல்ல விஷயங்களை அசை நல்லது ஏன்னா மன ஆரோக்கியம் சிறப்பா இருந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருந்துச்சுன்னா நீங்க செய்யற செயல்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் நீங்க செய்யற செயல்கள் சிறப்பா இருந்துச்சுன்னா நிச்சயமா அது மூலமா உங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும் எனவே மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் அதன் பிறகு செயல்பாடு மேல கவனம் செலுத்தணும் ஃபைனலி உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க அடைஞ்சிடலாம் ஓவரால் அந்த குரு வக்ர பலன்களை பொறுத்த அளவுல பொருளாதாரம் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்தாலே மற்ற விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துடும் பாக்குறது பொருளாதாரம் கடன் சார்ந்த விஷயங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இது மூன்றும் சற்று கொஞ்சம் பலம் இழக்குது மேலும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் நம்ம நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கவனம் இந்த விஷயத்துல பொறுமையா செயல்பட்டாலே நிச்சயமா நல்ல பலன்களை நம்ம அறுவடை செய்ய முடியும் எதுலையும் அவசரம் காட்ட வேண்டாம் ஏதாச்சும் தடைபடுதுன்னா அது நல்லதுதான் இந்த நேரத்தில் அப்படிங்கிறது நிச்சயமா நல்ல பலன்களை தான் கொடுக்கும் எந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் தாமதமா கிடைக்கிறது தான் அந்த நேரத்தில் நமக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும் அதனால இதுலயும் அவசர காட்டாம பொறுமையா செயல்படுங்க நிச்சயமா நல்ல பலன் மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம் அதாவது இதுவரைக்கும் வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு சதவீத பலன்கள் கிடையாது அதாவது ஒரு ராசியை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க அந்த பத்து லட்சம் பேருக்கும் கிரகங்களுடைய அடிப்படையில் ஒரு பொதுவான ஒரு பிடிச்சனை கொடுக்கறது அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எனவே இத தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க வேண்டாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாத்துக்கோங்க எனக்கு நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதகமான பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பட்சத்துல அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படின்னா பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியோ அப்படின்னா மூன்று நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் மேலோட்டமா வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுனா அதுல நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்றோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்னு நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்தருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா ஒருத்தர் ஒரு ஒரு காலநிலையில பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு

ரொம்ப மோசமா உள்ளவர்களுக்கு தான் ரொம்ப வீக்கான தசா புக்தி நடக்குது பாதகமான தசா புக்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தான் கோச்சார பலனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது தான் அதிகமா இருக்கு அப்படி ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி மேலும் நம்முடைய கிரக நிலைகள் சரியான நிலையில் இருந்து கோச்சார பலன்கள் மைனஸா இருக்குன்னாக்கா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் அதே போல இன்னொரு கிளியாரிட்டி என்னன்னாக்கா நம்முடைய ஜாதகத்துல வீக்கான தசா புக்தி நடந்து கோச்சார பலன்கள் ரொம்ப பாசிட்டிவா வருதுனாலும் அதனாலயும் பிரயோஜனம் கிடையாது பொதுவாக கோச்சார பலனால பெரிய அளவிலான சேஞ்சஸ் மனித வாழ்க்கையில ஏற்படுத்த முடியாது நம்முடைய தசா புக்தி மேலும் நம்மளுடைய கிரக நிலைகள் தான் மேஜரான ரோலை ப்ளே பண்ணும் இந்த கோச்சார பலன்கள் ஜஸ்ட் ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் தான் நம்ம லைஃபோட அப்படியே ரிலேட் ஆகி வரும் அதனால அந்த பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம் ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம் அதுக்கு காரணம் நம்முடைய தசா புக்தி நம்முடைய கிரக நிலைகள் எனவே நூறு சதவீத பிரிடிக்ஷனை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ரொம்ப வீக்கா போற மாதிரி ஃபீல் ஆகுதுனாக்கா ஒரு வாட்டி அந்த கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கற ஒரு கிளாரிட்டியான ஒரு மனநிலைக்கு வந்துக்கோங்க மேலும் இந்த கோச்சார பலன்கள் உங்க லைஃபோட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கற பட்சத்துல இந்த பலன்கள் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதுல சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்ப யூடியூப் சேனல்ல நிறைய சேனல்ஸ் ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடா இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா எல்லா சேனல்லையும் போய் பாக்குறாங்க எல்லா சேனல்ல உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை இது ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இருக்கிற ஒரு ஒரு ஆஸ்ட்ராலஜரும் ஒரு ஒரு கேட்டகரியில டிராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஆஸ்திராலஜர் யாரோ அவங்க சூஸ் பண்ணி அவங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க நீங்க ஒரு ஆஸ்திராலஜில ஃபாலோ பண்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாசம் அவங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணும் அவங்க சொல்ற பலன்கள் எல்லாம் நீங்க பாத்துக்கிட்டே இருக்கணும் குறிப்பாக அந்த கோச்சார பலன்களை பொறுத்த அளவுல அட்லீஸ்ட் நீங்க மூணு மாசம் ஃபாலோ பண்ணாதான் ஒரு தெளிவான ஒரு மனநிலை உங்களுக்கு கிரியேட் ஆகும் நம்மள குழப்பத்துக்குனே நிறைய விஷயங்கள் இந்த சோஷியல் மீடியாஸ்ல பரவிக்கிட்டே இருக்கு ஆகவே நீங்க ரொம்ப தெளிவா இருந்துக்கணும் ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க அந்த சேனல் கூட ஒரு மூணு மாசம் நீங்க டிராவல் பண்ணுங்க ஒரே நேரத்தில் பத்து பதினஞ்சு சேனல்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை பார்த்து குழப்ப

டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் குடுக்குறேன் அப்படி இல்லனாக்கா நம்மளுடைய சேனல்ல அவேலபிளா இருக்கு பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நியூமராலஜி பிரெ딕ஷன் சொல்லிட்டே இருக்கும் சோ அதையும் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க அதுல உள்ள பலன்களை நீங்க பொறுத்தி பாருங்க அதுலயே உங்களுக்கு ஒரு வகையில் கிளியாரிட்டியான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் மேல நம்மளுடைய சேனல்ல அந்த கோச்சார பலன்கள் ரொம்ப டீடைலா பிரசன்ட் பண்ணிட்டு வரோம் மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பெயர்ச்சி பலன்கள் சோ இந்த கேட்டகரியில டீடைலா एक्सप्लेन பண்ணி சொல்லிட்டு வரோம் சோ அந்த வீடியோ பதிவுலாம் நம்மளுடைய சேனல்ல அவேலபிளா இருக்கு ஒரு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஏதோ ஒரு வகையில் குறைந்தபட்ச புரிதலையாச்சும் இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன் அண்ட் ஃபைனலி லிமிட் டைம் சோ பி கூட ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் நன்றி